எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு டாப்பிக்கு. ஸோ பிரதீப் ஆண்டனி ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தாரு, நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, நம்ம எல்லாம் பேசியிருந்தோம். ஸோ பூர்ணிமா வந்து முட்டாள், ஸோ முட்டாள் கையில் இவ்வளவு பணம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பாட்டு வந்து போட்டிருந்தார். சரியா? ஸோ முட்டாள் கையில் வந்து ஒரு தொழில் பண்ணுற அளவுக்கு ஒரு பணம் கிடைக்குது அப்படின்ற மாதிரி ரெண்டு மூணு தடவை வந்து முட்டாள் முட்டாள்னு வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார். ஸோ அதற்கு கீழே கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, டேய் நீ எல்லாம் வந்து மன்னிப்பு கேட்கலையேடா கமல் சார்கிட்ட, நீ வந்து மன்னிப்பு கேட்டிருந்தேன்னா உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருப்பாங்க, நீ வந்து வெளியே விட்டு போயிட்டு அப்புறம் எதுக்குடா பூர்ணிமா பற்றி சொல்கிற, இப்போ என்ன பொறாமப்படுறியா, நீ சம்பாதிக்க முடியல அவள் சம்பாதிக்கிறா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட நெகட்டிவ் கமெண்ட்ஸுங்க. அதுலேயும் வந்து சில பேர் வந்து ரொம்ப எல்லை மீறி அவரை வந்து போட்டு பயங்கரமாக தாக்கிட்டாங்க. பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இதனுடைய இம்பேக்ட் வந்து சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக க்ரியேட் ஆகிடுச்சு. சரியா? அப்போ பிரதீப் வந்து இன்னொரு ட்வீட் போட்டு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். ஸோ டென்ஷன் ஆகிட்டு என்னை வந்து கூலிக்கு மாரடிக்கிற கும்பல் அப்படின்ற மாதிரிலாம் என்னை சொல்லாதீங்க, ஸோ நான்லாம் அப்படி கிடையவே கிடையாது. ஸோ அப்படி இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக வந்து உள்ளே வேறு மாதிரி நடந்திருக்கும், என் மனசாட்சிக்கு படி தான் நான் வந்து உள்ளே கேம் ஆடினேன். அது மட்டும் இல்லாமல் பூர்ணிமா அம்மா வந்து எனக்கு ஒரு வாக்கு கொடுத்துருக்காங்க, அந்த வாக்கு வச்சு தான் நான் இவ்வளோ நேரம் வந்து வாயை திறக்காமல் இருக்கேன், இல்லாட்டி வந்து என் வாழ்க்கையை அழித்த அந்த ரெண்டு பேர் மாயாவும் பூர்ணிமாவையும் வச்சு கிழிக்க என்னால் வந்து முடியும், ஸோ வேறு லெவலில் ஒன்றை வந்து கிழிச்சு விட்ருவேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. நான் வந்து கேரக்டர் அசாசினேட் கேம்லாம் வந்து நான் ஆட மாட்டேன். நான் வந்து ஒருத்தவங்களோட கேரக்டரை ரொம்ப கேவலப்படுத்தி நான் அது மூலமாக வந்து ஆதாயம் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு அவசியம் கிடையாது. ஆனால் what Poornima and Maya did to Pradeep is not fair அப்படிங்கிறது தான் அவருடைய பாயிண்ட். அது மட்டும் இல்லாமல் நான் கூலிக்கு மாரடிக்கிறேன்னா அப்போ நீங்கள் என்னடா பண்ணுறீங்க, காசுக்கு தானடா கூவிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது இவரும் அப்படி கிடையாது, நான் வந்து அப்படி விளாண்டது கிடையாது என் கேமை, நீங்கள் என்னுடைய கேமை பொல்யூட் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து என்னை போட்டு டேக் பண்ணிகிட்டே இருக்கீங்க, என் வாயை கலராதீங்க அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து பேசியிருக்காரு. ஸோ அதுலேயும் வந்து பூர்ணிமா அம்மா கிட்டேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை பேசுனதுனால தான் அவர் அமைதியாக இருக்கார் அப்படிங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் ஏன் அமைதியாக இருக்கீங்க பிரதீப் அப்படின்ற மாதிரி அவருக்கு ஆதரவாளர்கள் வந்து கேட்குறாங்க. ஏன்னா இன்னும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ ஏன் ட்வீட்லேயே பேசுகிறாங்க, உண்மையை பேச முடியாதா, ஏன் இன்டர்வியூ கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னால், விஜய் டெலிவிஷனில் ரெட் கார்டு கண்டஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கொடுக்கக்கூடாது. After the game show is over, அதுக்கடுத்து ஒரு முப்பது நாட்களில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலரி கிரெடிட் ஆகும் எல்லாத்துக்குமே. இந்த நூறு நாள் முடிந்த பிறகு முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே தான் உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்டில் பணம் வரும். அது வரைக்கும் நீங்கள் எதுவுமே பேச முடியாது. அப்படி பேசிட்டீங்கன்னா நீங்கள் வந்து காசு எதிர்பார்க்க முடியாது, அந்த முப்பத்தஞ்சு நாள் சம்பளம் போயிடும். அதுக்கு தான் பிரதீப் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வந்து அமைதியாக இருக்கார். ஏன்னா பிரதீப் வந்து அந்த லைவில் கூட வந்தார்னா வேறு மாதிரி வந்து பேசியிருக்கலாம். சுரேஷ் தாத்தா லைவில் ரெண்டு தடவை வந்தார். ஸோ அப்போ இருந்தும் அந்த டிக்னிட்டி வந்து மெயின்டைன் பண்ணார். ஸோ இப்பயும் வந்து பூர்ணிமா அம்மா தான், அந்த முப்பத்தஞ்சு லட்சம் கூட பெரிய விஷயம் கிடையாது.
அவருடைய முப்பத்தஞ்சு நாள் சம்பளம், சரியா? முப்பத்தஞ்சு லட்சம் இருக்காது, மிஞ்சி போனால் ஒரு நாற்பதாயிரம் வச்சா கூட ஒரு பன்னெண்டு லட்சம் வைங்களேன். ஸோ டுவெல் லேக்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ அது வந்து கண்டிப்பாக தரமாட்டாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் தான், அதையும் கூட பிரேக் பண்ணி இவர் வந்து எல்லாத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணலாம். ஆனால் நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணியிருப்பாங்க போல தெரியுது. எப்படி ஐஷோடைய அப்பா ஃபோன் பண்ணார்ல, அந்த மாதிரி வந்து பூர்ணிமாவோட அம்மாவும் வந்து பேசியிருப்பாங்க போல தெரியுது. அவள் பார்த்துக்கோங்க எந்த லெவலில் இருக்குன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் பிஆர் வந்து அர்ச்சனாக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. இன்னைக்கு தினேஷ் வந்து விஷ்ணு பேசும் பொழுது எல்லோ டிஷர்ட் நான் இருக்கு அவங்களுக்கு பிஆர் அனுப்பிய செய்தின்னு சொல்லி நம்ம போட்டிருந்தோம். அர்ச்சனா இல்லை விசித்ரா, பூர்ணிமா மற்றும் நம்ம மாயா உட்காந்துருப்பாங்க. அப்போ டிஷர்ட்டை பார்த்து ரொம்ப அவங்க உடஞ்சி போயிருப்பாங்க. என்ன எனக்கு ஏதோ மெசேஜ் வந்திருக்கு ஜி, இது எப்போ வந்த டிஷர்ட், இந்த வாரமாக போன வாரமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்பாங்க. அதனால தான் பிக் பாஸ் வந்து ஒரு அதிரடி முடிவு எடுத்துட்டு நாலு வாரத்துக்கு துணி அனுப்ப சொல்லிட்டாங்க. அதனால் நீங்கள் கோடே நீங்கள் அனுப்ப முடியாதுல்ல, இந்த வாரம் இப்படி இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு வாரம் துணி மொத்தமாக அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கடுத்து நீங்கள் எப்படி வந்து நீங்கள் கன்வே பண்ணுவீங்க அந்த மேட்ரை? ஸோ அது வந்து பெரிய ஒரு ட்ரிக்ஸ் வந்து ப்ளே ஆகிருக்கு. அதுதான் வந்து விஷ்ணு தினேஷும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ விஷ்ணு சொல்கிறார், ஆமாம் ரொம்ப கேடி தான் அவங்க எல்லாம் வச்சு தான் வந்திருக்காங்க, கேட்டால் ஒன்றும் தெரியாது அப்படின்ற மாதிரி சீனா போட்டுட்ருக்கானுங்க. இவன் சொல்கிறார், ஆமாம் நான் கூட நினச்சிட்டேன் அர்ச்சனா வந்து போய் பாயிண்ட் கொடுத்தால அந்த காயின் அவங்க ஜெயிச்சதை தூக்கிட்டு போய் பூர்ணிமாவுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுத்தாங்களே டிக்கெட் டு ஃபினாலே, அதெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணேன். சரி ஓகே நிஜமாக மாறிட்டா போல, ஆனால் அவள் மாறவே இல்லை, அவள் எப்பயுமே அந்த மாதிரி டைப் தான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டு உடச்சாங்க. ஸோ இதுதான் நடக்குது. மேபி எபிசோட் ஷோலாம் முடிஞ்ச பிறகு பிரதீபான் இன்டர்வியூலேருந்து நிறைய டீட்டெயில் வந்து நமக்கு வந்து கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.